திருச்செங்கோடு செங்குந்தர் இளைஞர் பேரவையின் சார்பில் மெரிட் ஸ்காலர்ஷிப் அவார்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கும் விழா திருச்செங்கோடு பெரிய பாவடி செங்குந்தர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கடந்த ஆண்டு நடைபெற்ற பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பிலான ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கு செங்குந்தர் இளைஞர் பேரவையின் தலைவர் பாலு தலைமை வகித்தார். செயலாளர் ஆர் பி செங்கோட்டையன் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் திருச்செங்கோடு அரசு ஆண்கள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிளஸ் டூ தேர்வில் வெளிவந்த அதிக மதிப்பெண்கள் எடுத்த செங்குந்தர் சமுதாய மாணவர்களை பாராட்டி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஐநூத்தி இருபது மதிப்பெண்கள் எடுத்த மாணவன் ஆர் ஸ்ரீராமுக்கு ரூபாய் பத்தாயிரம் ஊக்கத்தொகையை தலைவர் பாலு வழங்கினார். அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஐநூத்தி நாற்பத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்த மாணவி டி ஹரிணிக்கு பத்தாயிரம் ஊக்கத்தொகை செங்குந்தர் இளைஞர் பேரவை நிர்வாகி எஸ் சுந்தர் வழங்கினார். மேலும் விழாவில் செங்குந்தர் இளைஞர் பேரவை நிர்வாகிகள் Velumani, K Raja, P Mathivanan, A K Kathirvel, S R Karthikeyan, G R Sekar, T K Shanmuga Vadivelu, U Saravanan, T Vetriselvan, pioneer pneumatics Gnanasekar ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார்கள். விழாவில் ரூபாய் நான்கு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசாக மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. விழா முடிவில் செங்குந்தர் இளைஞர் பேரவை பொருளாளர் கே ஆனந்த்குமார் அனைவருக்கும் நன்றி கூறினார்.